ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஒன்றின் இரண்டாம் பகுதி. ஆஞ்சநேயர் சமுத்திரத்தை தாண்டுதல். வேருடன் பிடுங்கிக் கொண்ட பல மரங்கள் தூக்கி எறியப்பட்டு சிறிது நேரம் ஹனுமனை பின்தொடர்ந்து வந்தன. அதை பார்க்கையில் உறவினர்கள் பலர் பிரயாணத்திற்கு புறப்படும் தங்கள் உறவினனை வெகு தூரம் சென்று வழி அனுப்புவது போல் இருந்தது. சால மரங்கள் மற்றும் இதர நெட்டை மரங்கள் ஹனுமனை பின்தொடர்ந்து சென்றதை பார்க்கையில் அரசனை அவனது சேனை வீரர்கள் பின்தொடர்ந்து செல்வது போல் இருந்தது. ஹனுமனை சுற்றி உச்சியில் பூக்கள் நிறைந்த பல மரங்கள் இருந்ததால் ஹனுமனது சரீரம் பார்ப்பதற்கு ஒரு மலையைப் போன்றே அற்புத காட்சியாக இருந்தது. பல மரங்கள் மிக கனமாகவும் வலுவாகவும் இருந்ததால் அவை சமுத்திரத்தில் விழுந்து மூழ்கின. அதை பார்க்கையில் தேவேந்திரனுக்கு பயந்து ஓடி கடலில் மூழ்கி மறைந்து போன பர்வதங்களைப் போன்று இருந்தன. ஹனுமன் ஒரு மேகத்தை போன்று இருந்ததால் அவரின் மீது ஒட்டி கொண்டிருந்த முளைகளோடும் மொட்டுகளோடும் இருந்த மலர்கள் ஒரு மலையைச் சுற்றி வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் மின்மினி பூச்சிகள் போன்று இருந்தன. ஹனுமனுடன் தொடர்ந்து சென்ற மரங்கள் அவனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் மலர்களை உதிர்த்து கொண்டு நீரில் சிதறி விழுந்தன. அதை பார்க்கையில் நண்பர்கள் தங்கள் நண்பனை வழி அனுப்பிவிட்டு தங்கள் இல்லத்திற்கு திரும்பி வந்ததை போன்று இருந்தது. மரங்களின் பூக்கள் லேசாக இருந்ததால் உதிர்ந்து கடலில் விழுந்தன. அந்த பூக்கள் பலவிதமாகவும் வண்ணமயமாகவும் இருந்தன. அக்காட்சியானது நட்சத்திரங்கள் உதித்த நீல வானத்தை போன்று இருந்தது. பற்பல வண்ணங்களில் இருந்த மலர் கொத்துக்கள் வானரனின் தேகத்தில் ஒட்டி கொண்டிருந்த தோற்றமானது மின்னல் கொடிகளால் அழகாக மிளிரும் மேகத்தை போன்று இருந்தது. அவர் வேகத்துடன் பறந்து சென்றதால் புஷ்பங்கள் உதிர்ந்து நீர்ப்பரப்பில் பரவின. வாயு மார்க்கத்தில் வானர தலைவனின் பலம் பொருந்திய வேகம் மின்னலுடன் கூடிய மேகத்தை அடியோடு இழுத்துச் சென்றது. அப்பொழுது நீலவானில் மேகங்கள் திரண்டிருந்தன. அதை போன்றே நீலக்கடலிலும் அலைகளின் எழுச்சி அதே மாதிரியான தோற்றத்தை கொண்டிருந்தன. ஆகாயத்தில் வானரனின் நீண்டு பரவியிருந்த இரண்டு கைகளும் மலை சிகரங்களிலிருந்து வெளிப்போந்த இரண்டு ஐந்து தலை நாகங்களை ஒத்திருந்தன. ஹனுமனின் உற்சாகம் அப்பொழுது எல்லையற்றதாகவும் அபரிமிதமாகவும் இருந்தது. அலைகளுடன் கொந்தளிக்கும் பெரிய சமுத்திரத்தையே குடித்து விடுவாரோ அல்லது ஆகாயத்தையே விழுங்கி விடுவாரோ என்று கூட தோன்றியது. அவரது கண்கள் பெரிதாகவும் வட்ட வடிவமாகவும் மஞ்சள் சிவப்பு கலந்த வண்ணத்திலும் பிரகாசமாயும் உதய சூரியனையும் உதய சந்திரனையும் மலை மீதிருந்த இரண்டு அக்னி குண்டங்களையும் ஒத்திருந்தன. வானரனின் முகம் நாசிகையுடன் தாமிரம் போல் சிவந்து சூரிய மண்டலம் அந்திகால செம்மையுடன் கூடியிருந்ததை ஒத்திருந்தது. பறந்து சென்று கொண்டிருந்த வாயுகுமாரனின் வால் உயரே தூக்கப்பட்டு நிமிர்ந்திருந்தது. தேவேந்திரனின் வெற்றி கொடியை ஆகாயத்தில் உயர்த்தி பிடித்திருந்தது போல் விளங்கிற்று.
ஒரு பார்வையில் நோக்குங்கால் அவர் வடதிசையிலிருந்து தெற்கு நோக்கி விழுந்து கொண்டிருக்கும் ஒரு வால் நட்சத்திரம் போலும் ஒரு எரி நட்சத்திரம் போலும் காணப்பட்டார். வால் நட்சத்திரம் தோன்றினால் அது அரசனுக்கு அபாயம் என்றும், இந்த வால் நட்சத்திரம் தெற்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்வது ராவணனுக்கு ஆபத்து என்பதை சூச்சகப்படுத்துகிறது என்பதும் தொனி. உயரே எழுந்து செல்லும் சூரியனுக்கு ஈடான பிரகாசத்துடன் விளங்கும் அவரின் நீண்ட வடிவம் தும்புக்கயிறு கொண்டு கட்டி போடப்பட்ட ஒரு திமிரும் யானையை ஒத்திருந்தது. ஹனுமனின் சரீர நிழல் கீழே கடலிலும் படிந்து மிதந்து ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. அதை பார்க்குங்கால் ஒரு கப்பல் கடலில் காற்றடித்து மிதந்து செல்வது போல் இருந்தது. சமுத்திரத்தின் எந்தெந்த பிரதேசங்களை தாண்டி சென்றாரோ அங்கெல்லாம் அவருடைய சரீர வேகம் மனக்கலக்கத்தை உண்டு பண்ணுவது போல தோற்றமளித்தது. சில சமயம் கடல் அலைகள் உயர எழும்பி மலை போன்று அகன்ற அவருடைய மார்பின் மீது மோதின. ஆனால் பெரும் வேகத்துடன் சென்று கொண்டிருந்த அவர் அவற்றையும் தள்ளிக்கொண்டு பறந்து சென்றார். ஆகாயத்தில் ஹனுமன் எழுப்பிய வாயு வேகம் மிக பலமானதாக இருந்தது. மேகங்களின் வாயு சஞ்சார வேகமும் பலமாக இருந்தது. அந்த இரண்டு வாயு வேகங்களும் கூடி கடலில் பயங்கரமான பேரிரைச்சலை தோற்றுவித்து கடலை பெரிதும் கலக்கமடையச் செய்தன. உப்பு நீர் நிறைந்த அந்த கடலில் தோன்றிய பெரும் அலைகளை சிதறடித்துக் கொண்டு வானர சிரேஷ்டன் பூமியையும் ஆகாசத்தையும் கிழித்து விடுபவர் போல் தாவிச் சென்றார். பெரும் கடலில் அலைகள் மேரு பர்வதம் போன்றும் மந்திர பர்வதம் போன்றும் பிரம்மாண்டமாக பொங்கி எழுந்தன. அவற்றை பொழுதுபோக்காக எண்ணிக்கொண்டு பெரும் வேகத்துடன் அனாயாசமாக சென்றார். அவருடைய வேகத்தின் தாக்கத்தால் பொங்கி எழுந்த ஜலமானது பார்ப்பதற்கு ஆகாயத்தில் இருந்த மேகங்களுடன் கூடிய சரத்கால மேகங்கள் எங்கும் பரவுவது போல் விளங்கிற்று. ஆடை கலைந்தால் உடல் பாகங்கள் வெளியே தெரிவது போல் நீர் விலகியவுடன் திமிங்கலங்கள், முதலைகள், பெரிய மீன்கள், ஆமைகள் முதலானவைகள் வெளியில் தெரிந்தன. ஆகாயத்தில் பறந்து சென்று கொண்டிருந்த ஹனுமனை பார்த்து கடல்வாழ் பாம்புகள் அவன் கருடன் தானோ என்று நினைத்து அச்சம் கொண்டன. நீர்ப்பரப்பில் படிந்து காணப்பட்ட அவரது நிழல் 10 யோஜனை அகலமும் 30 யோஜனை நீளமும் கொண்டு மிகவும் அழகாக இருந்தது. அவரை தொடர்ந்து சென்ற அந்த நெடிய நிழல் பார்ப்பதற்கு உப்பு நீர் கடலில் வெண்மேகங்கள் வரிசையாக பின் சென்றது போல் இருந்தது. எந்த ஆதாரமும் இல்லாத ஆகாய வெளியில் மகா தேஜஸ்வியான ஹனுமன் பெருத்த உடலுடன் தாவிச் சென்றதை பார்த்தால் ஒரு பர்வதமே ரக்கை கட்டி பறந்து செல்வது போல் இருந்தது. பலவானான வானர தலைவன் எந்த வழியில் வேகமாக சென்றாரோ அந்த மார்க்கத்தின் கீழே இருந்த கடலில் நீரே இல்லாமல் தாண்டுவதற்கு எளிதாக இருந்தது. அதாவது அவரது வேகத்தின் தாக்கத்தால் நீரானது விலகி அவ்விடத்தை எளிதில் தாண்ட முடிந்தது என்பது பொருள். பட்சிகள் கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடிய அந்த மார்க்கத்தில் கருடனை போன்று ஹனுமன் சென்று கொண்டிருந்தார். அவர் அப்பொழுது வாயுதேவனைப் போல் மேகத்திரள்களை இழுத்துச் சென்றார். வானரனால் இழுத்துச் செல்லப்பட்ட பெரும் மேகங்கள் சில வெண்மையாகவும் சில சிவப்பாகவும் சில கருப்பாகவும் இன்னும் சில மஞ்சளாகவும் பல வர்ணங்களில் இருந்தன.
இவ்வாறு மேகங்களுக்கிடையே ஊடுருவி செல்லும் போது சில சமயம் அவர் தோற்றம் தெரிந்தது, சில சமயம் மறைந்திருந்தது. சந்திரன் மேகங்களுக்கு இடையில் தோன்றுவதும் மறைவதும் எப்படி இருக்குமோ அதை போன்று அக்காட்சி இருந்தது. வேகமாக பறந்து சென்று கொண்டிருந்த வானரனை கண்ணுற்ற தேவர்கள், கந்தர்வர்கள், தானவர்கள் அகமகிழ்ந்து அவர் மேல் புஷ்பவர்ஷம் பொழிந்தார்கள். ராமனின் காரியத்தை வெற்றியுடன் முடிப்பதற்காக ஆஞ்சநேயன் சென்று கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தால் சூரிய தேவன் அவருக்கு அதிகம் வெப்பம் கொடுக்கவில்லை. அவ்விதம் வாயு தேவனும் குளிர்ந்த தென்றலுடன் வானர தலைவனை சேவித்தார். எந்த ஆயாசமும் இன்றி ஆகாயத்தில் வேகமாகச் செல்லும் வானசிரேஷ்டனை பார்த்து தேவர்கள், கந்தர்வர்கள் கானம் இசைத்தார்கள். நாகர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், தேவர்கள், முனிவர்கள், பட்சிகள் யாவரும் புகழ்ந்தார்கள். குரங்கு இனத்தில் பிறந்தும் புலிக்கு நிகரான திறனை பெற்றிருப்பதை பார்த்த சமுத்திரராஜன் இக்ஷுவாகு வம்சத்தை கௌரவிக்க வேண்டி ஒரு யோசனை செய்தான். வானர சிரேஷ்டன் ஹனுமானுக்கு இப்பொழுது நான் சகாயம் எதுவும் செய்யாது போனால் வாய் படைத்தவர்களிடம் நான் நிந்தனை பேச்சுக்களை கேட்க வேண்டி வரும். இக்ஷுவாகு வம்சத்தில் வந்த பெருந்தலைவனான சகர மகாராஜாவால் நான் தோன்ற பெற்று வளர்க்கப்பட்டவன். இவர் இக்ஷுவாகு வம்சத்தின் ஒரு நலம் விரும்பி தொண்டன். ஆகையால் இவர் எந்த விதத்திலும் கஷ்டமடையக்கூடாது. ஆகையால் இந்த வானரன் களைப்பு நீங்குவதற்கு நான் ஏதாவது உதவி செய்தாக வேண்டும். சிறிது நேரம் என்னிடம் களைப்பாரினால் மீதி தூரத்தை அவர் சுகமாக கடப்பார் என்ற நல்லெண்ணத்துடன் நீரில் மூழ்கி மறைந்திருந்த மைனாக பர்வத சிரேஷ்டனை பின்வருமாறு அவர் கேட்டுக்கொண்டார். சிறந்த மலையோனே, பாதாள லோகத்தில் வசித்து வரும் அசுரகுல இனத்தார்களுக்கு ஒரு தடுப்பு தாழ்பாளாக நீ தேவேந்திரனால் இங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த அசுரர்கள் பராக்கிரமம் கொண்டவர்கள். மறுபடியும் இவர்கள் போரிட மேலே எழுந்து வர வாய்ப்பு உண்டு. ஆகையால் அதை தடுத்து நிறுத்த வெகு ஆழத்தில் உள்ள பாதாள லோகத்தின் வாசற்படியில் குறுக்காக நின்றிருக்கிறாய். பர்வதனே, மேலேயோ கீழேயோ அல்லது குறுக்காகவோ கூட சஞ்சாரம் செய்ய உனக்கு சக்தி உண்டு. ஆகையால் நான் ஒரு காரியத்திற்காக உன்னை தூண்டுகிறேன். மலை சிரேஷ்டனே, நீ மேலெழுந்து வருவாயாக. இதோ வானர சிரேஷ்டன் வீரன் ஹனுமன் உன் இடத்திற்கு மேலே பறந்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் வீர தீர செயல்களை புரிவதில் வல்லவர். ராம காரியத்தின் பொருட்டு அவர் ஆகாயத்தில் பறந்து சென்று கொண்டிருக்கிறார். இக்ஷுவாகு குலத்தின் வழி வந்தவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டியது எனது கடமை. ஆகையால் நான் இவருக்கு உதவி புரிய வேண்டும். எனக்கு இக்ஷுவாகு வம்சத்தவர்கள் மரியாதைக்குரியவர்கள் அல்லவா? உனக்கும் அவர்கள் இன்னும் அதிகமாக பூஜிக்கத்தக்கவர்கள். நீ எனக்கு கடமைப்பட்டவன் என்ற காரணத்தால் ஒரு படி அதிகமாகவே உனக்கு கடமை உண்டு. ஆகையால் நீ எனக்கு உதவி புரிவாயாக.
ஒரு கடமை செய்யப்படாமல் தவறிவிட்டால் அது நல்லோர்களுக்கு சினத்தை உண்டு பண்ணும். பொன்மயமான சிகரத்தை உடையோனே, தேவர்கள் கந்தர்வர்கள் ஆகியோர்களால் பாராட்டப்பட்டவனே, ஹனுமன் உன்மீது இளைப்பாரி விட்டு மீதி தூரத்தை கடக்கட்டும். இவர் பறக்கக்கூடியவர்களில் மிகச் சிறந்தவர், நம்முடைய கௌரவமிக்க விருந்தாளி. காகுஸ்தன் ராமனின் பேரன்பையும் மைதிலி நாடு கடந்து வாசம் புரிந்து வருவதையும் வானர சிரேஷ்டன் ஹனுமனின் களைப்பையும் கருதி நீ மேலெழுந்து வருவாயாக. கடலரசனின் இந்த வார்த்தைகளை கேட்ட தங்கச் சிகரங்கள் கொண்ட மைனாக பர்வதம் கடல் நீரை கிழித்து கொண்டு மேலெழுந்து நின்றது. மேகங்களை ஊடுருவிக் கொண்டு செல்லும் சுடர் ஒளி கொண்ட சூரியனைப் போல் அது விளங்கிற்று. பெரிய மரங்களும் செடிகளும் மலையின் மீது வளர்ந்திருந்தன. சிறிது நேரத்திலேயே தனது சிகரங்கள் முழுவதையும் வெளிக்காட்டியபடி பெரிய வடிவுடன் கடலின் மீது காணப்பட்டது. உயரத்தில் ஆகாயத்தை தொடும் அந்த மைனாகத்தின் கொடுமுடிகள் தங்கமயமாக இருந்தன. கிண்ணறர்கள் மற்றும் பெரிய நாகர்களும் அங்கு கூடியிருந்தனர். ஆகாயம் இரும்பை போல் கருத்திருந்தாலும் அதனையும் அவைகள் தங்கத்தைப் போல் மிளிரச் செய்தன. பொன்மயமான அந்த சிகரங்கள் இயற்கையாகவே பிரகாசமாக இருந்தன. அதனால் அந்த சிறந்த மலையே நூற்றுக்கணக்கான கதிரவன்கள் ஒளி வீசுவதைப் போல் இருந்தது. எந்த முகாந்திரமும் இல்லாமல் திடீரென எழுந்து தன் எதிரிலே தோன்றி நின்ற மலையை பார்த்த ஹனுமன் இது தனக்கு ஏற்பட்ட ஒரு தடைதான் என்று தீர்மானம் கொண்டார். பெரும் வேகத்துடன் வந்து கொண்டிருந்ததால் தன் எதிரில் உயர்ந்து நின்றிருந்த அந்த மலையை தனது மார்பினாலேயே முட்டி தள்ளினார். அது பார்ப்பதற்கு பெரும் காற்று மேகத்தை சிதறடித்ததைப் போல இருந்தது. சிறந்த மலை தேவன் வானரனால் முட்டி தள்ளப்பட்டதும் ஹனுமனின் வேகத்தை புரிந்து கொண்டு பூரிப்படைந்தான். மானுட உருவை ஏற்றுக்கொண்டு தனது சிகரத்திலேயே நின்றிருந்த மலை தேவன் ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் வீரனை ஆகாயத்திலேயே எதிர்கொண்டு உள்ள பூரிப்புடன் பின்வருமாறு கூறலானார். வானசிரேஷ்டனே, செயற்கரிய இந்த செயலை நீ புரிந்திருக்கிறாய். எனது சிகரங்களின் மீது இறங்கி விருப்பப்படி இளைப்பாரிக்கொள். ராமனுடைய வம்சத்தில் தோன்றிய மூதாதையர்களால் சமுத்திரராஜன் வளர்ச்சியடைய பெற்றான். அதற்கு நன்றிக்கடனாக ராம காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் உன்னை சாகரன் பூஜிக்கிறான். ஒரு உதவி செய்யப்பட்டால் அதற்கு ஈடாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் பிரதியுபகாரம் செய்ய வேண்டும் என்பது மரபு, முறையான கடமையும் ஆகும். ஆகையால் இந்த சாகரன் உன் மூலமாக பிரதி உபகாரம் செய்ய விரும்புகிறான். அதனை ஏற்றுக்கொண்டு நீ அவனை கௌரவிக்க வேண்டும். உனக்காகவே, உனக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் சாகரனால் தூண்டப்பட்டிருக்கிறேன். சாகரன் என்னிடம் இந்த வானரன் 100 யோஜனை தூரம் தாண்டி செல்வதற்காக ஆகாயத்தில் பறந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆகையால் இவர் இடையில் உனது சிகரங்களில் இறங்கி இளைப்பாரி விட்டு மீதி தூரத்தை கடந்து செல்லட்டும் என்று கூறினான். ஆகையால் வானர வீரனே, சற்று நில். என் மீது சிறிது நேரம் இளைப்பாரி விட்டு செல்லலாம். இதோ உனக்காக ஆகாரங்கள், பற்பல கிழங்குகள், கனி வகைகள் இங்கு உள்ளன. இவை ருசியானவை. மனம் நிறைந்தவை. இவற்றை உண்டு கழித்துவிட்டு சிறிது களைப்பாரிவிட்டு பிறகு நீ செல்லலாம். நான் உனக்கு மரியாதை செலுத்துவதற்கு இன்னொரு காரணமும் கூறுகிறேன், கேள். இதுவரையில் நான் கூறியது அனைத்தும் சாகரன் சார்பில். இதை தவிர நான் நேரிடையாகவே உனக்கு மரியாதை செலுத்த கடமைப்பட்டவன். அதன் விவரத்தை கூறுகிறேன், கேள். குணவான்களை பற்றி கொள்ளுதல் என்பது மூன்று உலகங்களிலும் பிரசித்தமான ஒரு பண்பாடு. பெரும் வேகத்துடன் தாவிச் செல்லும் சக்தி படைத்த வானரர்களில் நீதான் தலை சிறந்தவன் என்று நான் எண்ணுகிறேன். மாருதி மைந்தனே, வானரக் களிரே, பண்பாடுகளை அறிந்தவன் அதிதியாக வந்த ஒரு சாமானியன் கூட கௌரவிக்கப்பட வேண்டும் என நினைப்பான். அப்படியிருக்க உன்னை போன்ற சிறப்பாளர்களை பற்றி கூறுவானேன்? தேவசிரேஷ்டனே, உயர்ந்தோனே, வாயுதேவனின் புதல்வன் அல்லவா நீ? வேகத்துடன் பறந்து செல்லும் விஷயத்தில் நீ அவருக்கு இணையானவன். தர்மங்களை அறிந்தவனாயிற்றே நீ. உனக்கு நான் கௌரவம் மற்றும் மரியாதையை அளித்தால் அவற்றை உன் தந்தை வாயுதேவன் தனக்கு அளிக்கப்பட்டதாக ஏற்றுக்கொள்வார். ஆகையால் நீ என்னால் பூஜிக்கப்பட வேண்டியவர். இந்த விஷயத்தில் இன்னொரு காரணமும் இருக்கிறது. அதை சொல்கிறேன், கேட்பாயாக. அப்பனே, குழந்தாய், முன்பு கிருதயுகத்தில் மலைகளுக்கு இறக்கைகள் இருந்தன. ஆகையால் அவைகள் கருடன், வாயுதேவன் ஆகியோர்களுக்கு இணையான வேகத்துடன் எல்லா திக்குகளிலும் பறந்து சென்று கொண்டிருந்தன. ஆகாயத்தில் அவைகள் அவ்வாறு சஞ்சாரம் செய்தபோது தேவகணங்கள், மகரிஷிகள், ஜீவராசிகள் அனைவரும் தங்கள் மீது அந்த மலைகள் விழுந்து விடுமோ என்று அஞ்சி நடுங்கினர். அதனால் 1000 நயனங்களை கொண்டவனும் 100 அஸ்வமேத யாகங்களை கொண்டவனுமான தேவேந்திரன் சினமடைந்து அங்கங்கே ஆயிரக்கணக்கில் மலைகளின் ரக்கைகளை தனது வஜ்ராயுதத்தால் சிதைத்தெறிந்தான். வஜ்ரத்தை ஏந்தி கொண்டு என்னை துரத்தி வந்த பொழுது மகான் வாயுதேவனால் நான் வெகு சீக்கிரமாக அப்புறப்படுத்தப்பட்டு இந்த உப்புக்கடலில் தள்ளப்பட்டேன். எனது ரக்கைகள் இழக்கப்படாமல் உனது தந்தையினால் காப்பாற்றப்பட்டேன். இதன் காரணமாக நான் உன்னை கௌரவிக்கிறேன். ஏனெனில் வாயுதேவன் எனது மரியாதைக்குரியவர். வானர முக்கியனே, இப்படி உனக்கும் எனக்கும் ஒரு சிறப்புமிக்க தொடர்பு இருக்கிறது. வானரோத்தமனே, இவ்வாறு நடந்த விருத்தாந்தத்தால் எனக்கும் சமுத்திர தேவனுக்கும் நீ உள்ளம் குளிர்ந்து மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும். நீ உனது சிரமத்தை சிறிது போக்கிக் கொண்டு நான் அளிக்கும் உபச்சாரத்தை ஏற்றுக்கொள்வாயாக. உன்னை பார்த்ததால் எனக்கு மிகவும் சந்தோஷம். நீயும் எங்களுடன் அந்த மகிழ்ச்சியை பாராட்ட வேண்டும். இவ்வாறு சொல்ல கேட்ட வானர சிரேஷ்டன் அச்சிறந்த மலைத்தேவனை பார்த்து கூறினார், நான் சந்தோஷமடைந்தேன். எனக்கு நீர் விருந்தோம்பல் செய்துவிட்டீர். இங்கு தங்காததற்கு தாங்கள் மன்னிக்க வேண்டும். நான் மேற்கொண்ட காரிய நிர்பந்தம் அவசரமானது. பகல் பொழுதும் சாய்ந்து கொண்டிருக்கிறது. இடையில் எங்கும் தங்கக்கூடாது என்று நான் உறுதியான தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறேன் என்று கூறி மலையை தனது கையினால் அன்பாக தடவி கொடுத்து புன்முறுவல் பூத்தபடியே ஆகாய வெளியில் உட்புகுந்து பிரயாணத்தை தொடர்ந்தான். அப்பொழுது மைனாக பர்வதமும் சமுத்திரராஜனும் ஆஞ்சநேயனை பெருமதிப்புடன் நோக்கினர். வாயுகுமாரனை இருவரும் தக்க ஆசிகளுடன் போற்றினர்.